திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய அருள் நிறை எட்டீஸ்வர பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் அப்பர் பெருமான் பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி. வளர்மதி கண்ணியினானை வார்குழலாலொடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கண்ணிற்கின்றேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போதே இளமனனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பாடல் விளக்கம். வளர்தற்குரிய பிறை சூடிய பெருமானை நீண்ட கூந்தலை உடைய பார்வதியோடு இணைத்து பாடி வீணாக கழிக்கப்படாததொரு காலத்தை காணும் பொருட்டு கடைவாயிலின்க நிற்கும் அடியேன் எல்லையற்ற அன்போடு ஐயாற்றை அடையும் பொழுது இளமையை உடையதாய் கலத்தலுக்கு ஏற்றதாய பசுவினை ஏறு தழுவ இரண்டுமாய் இணைந்து வருவனவற்றைக் கண்டேன். அவற்றை அடியேன் சக்தியும் சிவமுமாக கண்டதனால் திருப்பாதம் சிவானந்தம் ஆகிய முன் கண்டறியாதவற்றை கண்டேன் என கூறுகிறார் அப்பர் பெருமான். திருச்சிற்றம்பலம்.